Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். மினிமம் 8th தமிழில் வந்து எழுத படிக்கிறது தெரிஞ்சிருந்தாலே போதும், கவர்மெண்ட் ஜாப் வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி பார்க்க போகிற அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஓகேங்களா? இதில் வந்து ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்புறம் உங்களோட address, date of birth, qualification, அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும், அவ்வளோதான். ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணால் இங்கே சிக்னேச்சர் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்த்துடலாம், என்னென்ன போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆயுஷ் மருத்துவ அலுவலர், சித்தா பிரிவு மருந்தாளுநர், அப்புறம் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா therapeutic assistant, district programme manager, அப்புறம் டேட்டா அசிஸ்டண்ட்டு, டென்டல் சர்ஜனு, இந்த மாதிரி வந்து நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் உங்கள் இஷ்டம் தான் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பர் டே உங்களுக்கு 300 ரூபாய் வந்து சேலரி கொடுப்பாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தா மந்த்லி பார்த்தீங்கன்னா 9000 உங்களுக்கு இதில் வந்து சேலரி கிடைக்கும். அதாவது பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் போஸ்ட்டுக்கு. இந்த ஆயுஷ் மருத்துவ அலுவலர் அதுக்கு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எம்எஸில் டிகிரி முடிச்சிருக்கணும், 34,000 ரூபாய் சேலரி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த சித்தா பிரிவு மருந்தாளருக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி இன் சித்தா வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. 750 ருபீஸ் வந்து உங்களுக்கு தினக்கூலி வழங்கப்படும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபிள் எது சூட்டபுளாக இருக்கோ அதற்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தேசிய ஊரக சுகாதார குழும திட்டத்தின் கீழ் செயல்படும் ஆயுஷ் மருத்துவ நிலையங்கள். ஓகேங்களா? அங்கிருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், டைரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்லப் பண்ணி எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார சங்கம் மற்றும் துணை இயக்குனர் சுகாதார பணிகள், GH சாலை, விழுப்புரம், இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பிப்ரவரி 29 வரலும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இதை வந்து தபால் மூலமாக சென்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எதனா இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.